ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சென்றோம். இன்றைய தினம் நூற்றி எழுபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் குரூராய நமஹ. முருகப்பெருமான துஷ்டர்களின் பார்வைக்கு பயங்கரமான தோற்றத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறார். இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடியவர். அவரன்றி ஒரு அணுவும் அசையாது. அனைத்து அணுவுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். அவரன்றி அந்நியமான ஒரு வஸ்து இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம சமயத்தில் எல்லாம் அவர் தான். சதே நமஹா, அசதே நமஹா, வியக்தாய நமஹா, அவ்யக்தாய நமஹா, அப்படி எல்லாமும். பசியும் அவர் தான், பசி இல்லாத நிலையும் அவர் தான், ச நல்லதும் அவர் தான், கெட்டதும் அவர் தான், இரவும் அவர் தான், பகலும் அவர் தான், எல்லாமே இறைவன் தான்றதை ஞானிகளெல்லாம் மேலான நிலைக்கு போய் நமக்கு அந்த அனுபூதியில் சொல்லுவார். பக்குவப்படாத ஆத்மாவாக இருந்தால் அந்த ஆத்மாவுக்கு பல்வேறு விதமான காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியத்தால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், அதனுடைய வினை பயனால் அவளுக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் ஏற்படும். அப்போ பார்க்குறதெல்லாம் ஏதோ ஒரு பயமாக தெரியும். ஆனால் இறைவனுடைய பேரருளை அடைந்துட்டால் அவளுக்கு எல்லாமே இறைவனாக தெரியும். அதனால்தான் எல்லா மணலுமே சிவலிங்கமாக பட்டினத்தாருக்கு தெரிஞ்சது. அபிராமி பட்டர் சொல்லும்போது, பார்க்கும் திசை தோறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமேனு அவருக்கு காட்சி கொடுத்தா. அப்படி அந்த இறை சிந்தனையோடு பார்க்கும்போது எல்லாமே இறை சக்தியாகவே உணர முடியும். மற்றதை என்ன நினைக்கிறோமோ எத் பாவம் தத் பவேத்துன்னு அதனால தான் சொல்கிறது. என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடும். அப்போ நல்ல சிந்தனை, நல்ல தெய்வ பலம் இருந்தால் அவளுக்கு அசுர சக்தின்றதே ஒன்று வராது, கிட்டக்கே நெருங்காது. அப்போ அதனுடைய தத்துவார்த்தம் தான். அப்போ தூய எண்ணம் இல்லாமல் இருந்தால் அவள் பார்க்குறதெல்லாம் பயமாக இருக்கும். அதனால்தான் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னுவார். இந்த பாடலில் இந்த வினைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சுவாமியினுடைய திருவடி அனுகிரகம் கிடைச்சிட்டா எதுவும் ஒன்றும் நெருங்காது அப்படின்றத சொல்லுவார். இதில் நம்ம சுவாமியினுடைய திருவடிகள் இரண்டு, அவருடைய அந்த சிலம்பு, சதங்கை, தண்டை, ஆறு முகம், பன்னிரு தோள்கள், கடப்ப மலர் மாலை, இதெல்லாம் கூட்டினா இருபத்தி ஏழு வரும். அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாலும் இருபத்தி ஏழு ரெண்டு ஏழு கூட்டினா ஒன்பது, ஒன்பது நவ கிரகங்களாலும் எந்த ஒரு துன்பங்களும் நம்மளை அண்டாது, யமபயமும் வராதுன்றதெல்லாம் இந்த பாடலில் அழகாக சொல்லுவார். அப்போ அந்த நிலை வந்து விட்டால், இறைவனுடைய சரணாகதி அடைஞ்சிட்டால் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படின்றது தான் இதில் தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அப்போ துஷ்டர்கள், தவறை செய்யக்கூடியவர்களுடைய பார்வைக்கு பயங்கரமாக தெரியக்கூடிய தோற்றம் யார் அப்படின்னா அவரும் இறைவன் தான் அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். அப்படி துஷ்டர்களின் பார்வைக்கு பயங்கரமான தோற்றத்தை உடையவருக்கு நமஸ்காரம்ன்றதை வர்ணிக்கிறது. ஓம் குரூராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.